அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் மார்கழி ஆறாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் நிலையாமை, குறள் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து. நாச்செற்று விக்குல் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். தெளிவுரை: நாவானது அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே நல்ல அறச்செயலை விரைவாகச் செய்ய வேண்டும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் புதியதாக ஆரம்பித்த தொழிலில் வேலைக்கு ஆட்கள் சரியாக அமையாமல் இருந்த நிலை மாறி இன்று புதியதாக ஆட்களை சேர்த்துவீர்கள். பெரியோர் நட்பு கிடைக்கும், அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும். இன்று ஏதாவது ஒரு வகையில் புதிய வழக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளின் வாழ்க்கை தொடர்பான விஷயங்கள் குறித்து நிறைய யோசிப்பீர்கள். இன்று கடந்த காலத்தில் பெரிய அளவில் முயற்சி செய்தும் சிறு துரும்பை கூட நகர்த்த முடியாதபடி இருந்த நிலை மாறி சிறு நிலையில் முயற்சி செய்தால் கூட பெரிய பெரிய காரியங்கள் சுலபமாக முடிந்துவிடும். காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் என்பது போல முடியாத காரியங்கள் ஏதாவது இருப்பின் தற்போது முயற்சிப்பது நல்ல பலன் தரும். பித்து பிடித்தது போல் இருந்தது. எந்த நேரத்தில் பூர்வீக சொத்தை பற்றி பேச ஆரம்பித்தோமோ அன்றிலிருந்து சொந்தங்கள் முட்டு கொடுத்து எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருந்த நிலை விலகி சமாதானமாகி பகை விலகி சொத்து கைக்கு வரும். அதில் வருமானமும் வரக்கூடிய காலம். விவசாயம் செய்ய நல்ல காலம். பூமிக்கு அடியில் விளையும் உருளை, கிழங்கு வகை, கடலை பெருமளவில் மகசூல் பெருகி நல்ல வருமானம் காணலாம். முதுநிலை பட்டம் வாங்கி பிஹெச்டி முடிக்க முடியாமல் ஃபெயிலாகி இருந்த பலரும் தற்போது கஷ்டப்பட்டு முடித்து விடுவார்கள். தற்போது முயற்சிப்பது வீண் போகாது. தெய்வ திருப்பணி என்றாலே முன்னின்று செய்யக்கூடிய நீங்கள்தான் உங்கள் ஏரியாவில் சமூக கோவில் கும்பாபிஷேகம் செய்வது பற்றிய பொறுப்பை எடுத்து நடத்துவீர்கள். செய்து வரும் வியாபாரத்தில் கூட்டாளியுடன் சிறிது நாட்களாக இருந்த கருத்து வேறுபாடு இன்று கிராமத்து பெரிய மனிதர் தானாக முன்வந்து இப்போது இருக்கின்ற பிரச்சனையை தீர்த்து வைத்து சமாதானமும் செய்து வைப்பார். குடும்பத்தில் கணவன் மற்றும் கணவனுடைய குடும்பத்துடன் கருத்து வேறுபாடு தோன்றும். யாரோ ஒரு சொந்தக்காரர் கணவன் பற்றி மனைவியிடமும் மனைவி பற்றி கணவரிடமும் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி சிண்டு பண்ணி பிரிவினைக்கு காரணமாக இருப்பார். தம்பதியினரிடையே கவனம் வேண்டும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சிறுநீரகக்கல், இரத்தம், பல், இதயம் சார்ந்த நோய்கள், புருவத்தில் வெட்டுத்தழும்பு, அம்மை, புதுமையான ஃப்ளூ, உஷ்ண நோய், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு.
இன்று அரவிந்த், சன்மதி, பானுச்சந்திரன், உஷாராணி, சிவகாமி, சிவசக்தி, பழனிசாமி, முத்துராஜ், பரணிதரன், உதயச்சந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, அழகப்பா, அறிவழகன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, மொச்சை, வேர்க்கடலை, பாகற்காய், பீட்ரூட், கோவைக்காய், முருங்கை, வாழைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ, சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். இன்று ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, விழா அரங்கங்கள், கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம் இப்படியாக சென்று வருவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் இப்படித்தான் இருக்கும். அதாவது கூட்டாளியுடன் இருந்த கருத்து வேறுபாடு விலகி சமரசமாகி வியாபாரத்தை விரிவு பண்ணுவீர்கள். தம்பதியினரிடையே கவனம் வேண்டும். அடுத்தவர் நுழையீடு இருக்கும். தொழிலுக்கு வேலைக்கு ஆட்கள் புதியதாக சேர்த்துவீர்கள். வழக்கு, புதிய வழக்கு ஏற்படும், கவனம் வேண்டும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். விவசாயம், பூமிக்கு அடியில் விளையும் பொருட்கள் நல்ல மகசூல் பெறும். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் ப்ளூ, சிவப்பு மற்றும் மஞ்சள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.